உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், ஒரு பழைய பித்தளை பொருள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தோன்னே விளங்கும். என்னோட சேனலுக்கு நீங்கள் இப்போ நீங்கள் மொத்தம் வாருங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இதில் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு பெரிய பொருள். இது வந்து பழைய காலத்து, அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருடங்களுக்கு முன்பதாக பயன்படுத்தப்பட்ட இட்டலி சட்டின்னு சொல்லலாம். இதில் வந்து இட்டலி அவிக்கிறது. இதில் பாருங்க, மேலே ஓப்பன் பண்ணால் இதில் வந்து ஃபுல்லாக வந்து ஈயம் பூசிக்கணும் உள்பக்கமாக. ஏன்னு சொன்னால் இந்த இட்டலி அவிக்க இட்டலியோட தாக்கம் அடையக்கூடாது என்பதற்காக இதில் வந்து ஈயம் பூசிருக்கணும். இதில் வந்து பாருங்கள், ரெண்டு தட்டு இருக்குது. இதில் ஒரு தட்டு, இதில் வந்து 3 இட்டலி போடலாம். அதே மாதிரி இதுக்குள்ள இன்னொரு தட்டு இருக்குது, ரெண்டாவது தட்டு. இதுலேயும் வந்து 3 இட்டலி போட்டுக்கொள்ளலாம். முந்திய மாதிரி இல்லை, இந்த பெரிய இட்டலி பாருங்க. அதில் உங்களுக்கு இதில் தெரியுதோ இல்லையோ, காணொலியில் தெரியுதோ இல்லையோ, நான் நேராக வந்து பெரிய இட்டலி, இங்கே கடையில் வாங்குற சின்ன இட்டலி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கட்டும். எந்த ஒரு டேமேஜுமே இல்லை இந்த இட்டலி சட்டியில். கிட்டத்தட்ட நல்ல பேரமாக இருக்குது. அதோட வந்து பாருங்க, அந்த விளிம்புலாம் எவ்வளவு தத்ரூபமாக செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஆசையாக இருக்குது. கீழ்ப்பக்கம் பாருங்க, அப்படி எல்லாமே நீட்டாக இருக்குது, எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. இதுக்கு பிடி கொடுத்துருக்கீங்க பாருங்க, இப்படி இந்த பிடியை பார்க்க நல்லா இருக்குது. அதில் அந்த விளிம்பு போட்டுருக்கும், நல்ல மொத்த பிடி. உள்ளுக்கு வந்து தரைஞ்சிருக்கிறோம் பாருங்க, இரும்பால் தரைஞ்சிருக்கிறோம். ஃபுல்லாகவே வந்து இது பித்தளையால் செய்யப்பட்டது. பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்குது. இப்போ வந்து இது பாவிக்கிறையில் பொதுவாக வாங்கினா வீடுகளுக்கு வடிவுக்கு வந்து வச்சு கொள்ளுங்க. இதில் வந்து ஃபுல் செட்டப் இதாக இருந்து பாருங்க, நான் தூரம் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஒரு பெரிய அந்த சட்டி ஒன்றும், மற்றது இதுலேயே ஒன்று, இதுலேயே ஒன்று, 6 இட்டலி ஒரே நேரத்தில் அவிச்சு கொள்ளலாம். இது கீழே தண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே மூடியும் இருக்குது. மூடி வந்து பாருங்க, பித்தளை பிடி போட்டு கூடாக்கு நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. உள்ளுக்கு வந்து எல்லாமே உள்பக்கமாக முழுக்க ஈயம் பூசிருக்கணும். இதுலேயும் வந்து ஈயம் பூசிருக்கணும் பாருங்க. இதுலேயும் வந்து நல்லா அந்த பிடியை தூக்குறது, ஒரு ஒரு சட்டியை தூக்குறதுக்கும் தரைஞ்சி வச்சுக்கணும். இதில் ஈயம், அதே மாதிரி இதுக்கும் வந்து ஈயம். இதை விட இது கொஞ்சம் பெருசு. அதாவது இது வந்து உள்ளே வைக்கிறதுக்காகவும் இதை இந்த இட்டலி முதல் 3 இட்டலியையும் வச்சுட்டு அதுக்கு பிறகு இதை மேலே வச்சுட்டு மூடியால் மூடியதன் பிற்பாடு நாங்கள் வந்து இந்த இட்டலியை வந்து அவிச்சு கொள்ளலாம். இதனுடைய வெயிட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2.5 கிலோ கிட்ட இந்த இட்டலி சட்டி இருக்குது. இது ஒரு பழைய காலத்து பொருள். பொதுவாக இந்த இந்தியாக்களில் இருந்து வந்தது தான் இந்த இட்டலி சட்டின்னு சொல்லலாம். இது வந்து யாழ்ப்பாணத்தில் இப்போ இருக்குது. இது நான் வந்து என்னட்ட 2 இட்டலி சட்டிகள் வேறையும் இருக்கிறபடியாக 2-3 கிட்ட இருக்குது. அதனால் நான் வந்து விற்பனைக்காக விடலாம்னு நினைக்கிறேன். இதனுடைய பெறுமதியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 8500 ரூபாய் இதனுடைய பெறுமதி. எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. அதோட வந்து புதுசு இல்லை, இது பழசுன்றபடியாக தான் அந்த விலை. சில வேளை வந்து சில இட்டலி சட்டிகளை வந்து விலை குறைவாக கொடுக்குறேன். என்னுடைய நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் மேலதிக விடயங்களை வந்து அறிஞ்சு கொள்ளலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான இட்டலி சட்டி நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தலாம், அல்லது உங்களுடைய வீட்டில் வந்து இதை வாங்கி வைக்கலாம் அழகுக்காக. உண்மையிலே பாருங்கள், மூடி வைக்கிறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்துறதுக்காக அல்லது நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கொள்ளலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இட்டலி சட்டி நல்ல அழகாக இருக்குது, பார்க்குறதே சூப்பராக இருக்குது. ஒரு வச்சாலே வீட்டுக்கு ஒரு வடிவம் தான் சொல்லணும். இதை உங்களுடைய சமையல் அறையில் இது இருந்தாலே ஒரு அழகுன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து சும்மா அந்த அலுமினியத்தில் வந்து இட்டலி சட்டிகள் வருது, அது வந்து கூடாது, உண்மையிலேயே உணவு சமைக்கிறதுக்கு கூடாது. இது வந்து பித்தளையில் வர்றது உண்மையிலேயே நல்ல. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அலுமினியத்தில் வந்து சமைத்தா பல நோய்கள் ஏற்படுகிறது, அதில் பக்க விளைவுகளும் கூட இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக அந்த இட்டலி சட்டியே 3000 4000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. அதாவது அலுமினியத்தில் செய்தது, அது வெயிட் வந்து ஒரு அரை கிலோவும் வராது. ஆனால் இது வந்து 2.5 கிலோ முழுக்க வந்து பித்தளை. நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நீங்களும் பயன்படுத்தி உங்களுடைய பரம்பரையாக வந்து உங்களுடைய மகன் அடுத்த தலைமுறையும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து இதை வந்து நீங்கள் வச்சு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த டிசைன் கொடுத்துருக்கீங்க பாருங்க, நான் வித்தி பார்க்கவே நல்லா இருக்குது. அதாவது மொத்தம் இந்த கைப்பிடியெல்லாம் சரியான மொத்தம், ஒரு நாளும் கலண்டே விடாது என்று தான் சொல்லணும். இது தொடர்பாக இந்த சட்டி தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது எவ்வளவு வருடம் பழமை வாய்ந்தது என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து முக்கியமாக நான் சொல்ல விரும்புவது, எந்த ஒரு பழுதும் இல்லை, இல்லை எந்த ஒரு டேமேஜும் இல்லை. பாருங்கள், இதில் உள்பக்கம் எல்லாம் இந்த விளிம்பு இந்த சைடில் பாருங்கள், அந்த டிசைனு சைடில் வந்து இப்படி உள்குழிவாக வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு கைப்பிடியுமே அந்த மாதிரி இருக்குது. அதோட வந்து அந்த விளிம்புகள்லாம் பார்க்குறதுக்கு வடிவாக இருக்குது. அந்த கிட்ட பார்க்க வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். பாருங்கள் எப்படி அமைப்புன்னு சொல்லி பார்க்கவே ஆசையாக இருக்குது உண்மையிலே. இது வந்து 2 3 இருக்கிறபடியாக தான் நான் அதை விற்பனை செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு வந்து பித்தளை பொருட்கள் அல்லது வந்து பழைய பொருட்கள் ஆர்வம் இருந்துச்சுன்னு சொன்னாலும் என்ன வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் தொடர்ச்சியாக போடுற காணொலிகளை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.